பீரோவுக்கு அடியில் நான்கு பக்கத்திலும் இந்த பொருளை வைத்தால் நாளுக்கு நாள் பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் இருக்கும் பஞ்சம் பஞ்சாக பறக்கும். உங்கள் கைக்கு வந்த பணம் கையில் தங்காமல் வீண்விரயம் ஆகிவிடுகிறதா? இன்று நாம் எல்லோருக்கும் பெரும்பாலும் நடப்பது இதுதான். வெளியில் இருந்து பார்ப்பவருக்கு நம்முடைய கஷ்டங்கள் எதுவுமே தெரியாது. உங்க கூட வேலை செய்பவர்கள், உங்க சொந்தங்கள் எல்லோரும் நீங்கள் சம்பாதிப்பதை பார்த்து கண் திருஷ்டி வைத்தால் நிச்சயமாக நீங்கள் சம்பாதித்த பணம் உங்கள் கையில் தாங்காது. இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஒரு படிகார கல்லை வாங்கி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நான்கு துண்டுகளை பீரோவின் நான்கு கால்களிலும் வைக்க வேண்டும். அல்லது தரையிலேயே வைக்கலாம். மாதம் ஒரு முறை மாற்ற வேண்டும். இந்த படிகார கல் உங்கள் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி, பீரோவில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி ஈர்த்து வெளியே தள்ளிவிடும். இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு உங்கள் கைக்கு வரும் பணத்தை நேர்மறையாக மாற்றி பீரோவில் சேமித்து வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம்.